KidsDr. YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ற டாபிக் ஹனி, அதாவது தேனின் மருத்துவ குணங்கள் மருத்துவ அறிவியல் தரவுகளுடன். என்னை அண்மையில் சந்தித்த ஒரு சமூக ஆர்வலர், டாக்டர் எனக்கு வந்து சுகர், பிபி பிளஸ் கொலஸ்ட்ரால் மூணுமே இருக்குது. தேனில் வந்து சர்வலோக நிவாரணம்னு சொல்கிறாங்க, நான் வந்து டெய்லி நிறைய அதை எடுத்துக்கலாம்னு கேட்டாங்க. அவருக்கு கொடுத்த சின்ன விளக்கத்தை இன்னும் விவரமாக மெடிக்கல் சயின்ஸ் ஃபேக்டுடன் உங்களுக்கு தருகிறேன். நான் இப்போ சொல்ல போகிற கருத்துக்கள் வந்து எந்த குறிப்பிட்ட ஹனி பிராண்டையும் ப்ரொமோட் பண்ண இல்லை. இந்த சொல்லப்பட்ட கருத்துக்கள் வந்து இயற்கையாக காட்டில், மரத்தில், தேன் கடையிலேருந்து கிடைக்கிற தேன்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr. YouTube சேனலுக்காக. இந்த ஹனியின் மருத்துவ குணங்களை பார்க்க முன்னாடி ஹனியின் அடுத்த பக்கத்தை பார்ப்போம், அதாவது நெகட்டிவ் சைடை பார்ப்போம். இந்த தேனானது ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. காரணம் வந்து அந்த குழந்தைகளுக்கு இன்ஃபேண்டட் பொட்டுலிசம் என்னும் மோசமான நோயை அது ஏற்படுத்தலாம். இரண்டாவதாக இந்த ஹனியில வந்து சுகர் அதிகமாக இருக்குது, ஃபேட் இல்லவே இல்லை, புரோட்டீன் மிக மிக கம்மியாக இருக்குது. இந்த ஹனியுடைய மருத்துவ குணத்துக்கு முக்கியமான காரணமே அதோடைய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் பார்க்க முன்னாடி நம்ம உடல்ல செல்லுலார் லெவல்ல அப்போ அப்போ ஃப்ரீ ஆக்சிஜன் ரேடிக்கலும் ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸும் அப்பப்போ உருவாகிட்டே இருக்கும். இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணாட்டா இது செல்களை டேமேஜ் பண்ணி இந்த செல் டேமேஜ் ஆகிறதுனால ப்ரீமச்சூர் ஏஜிங், அதாவது வயசுக்கு முன்னாடியே வந்து வயது மூப்பா தெரிகிறது, சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் நோய் வர்றது, ஹார்ட் டிசீஸ் வர்றது வரலாம். ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள ஹனி சாப்பிட்றதுனால இந்த ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸையும் ஃப்ரீ ஆக்சிஜன் ரேடிக்கலையும் இது நியூட்ரலைஸ் பண்ணி இந்த செல் டேமேஜை தவிர்த்து இதனால டயபெட்டிஸ் வர்றது போஸ்ட்போன் ஆகுது, தடுக்கப்படுகிறது, பிரிமெச்சூர் ஏஜிங் தடுக்கப்படுகிறது, ஹார்ட் டிசீஸ் தடுக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது டயபெட்டிஸ் நல்ல இருக்கிறதுனால நிறைய ஹனி சாப்பிடலான்னு கேட்டேன்னா, இந்த ஹனியில் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபீனாலிக் ஆக்சைடும் ஐசோஃப்ளாவனாய்டும் இருக்குது. ஹனி டார்க்காக இருக்க இருக்க இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கும், லைட்டாக இருக்க இருக்க கம்மியாக இருக்கும். சரி, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது டயபெட்டிஸ் வராமல் தடுத்தாலும் போஸ்ட்போன் பண்ணாலும் ஒன்ஸ் டயபெட்டிஸ் வந்துட்டுன்னா இந்த ஹனி எடுக்கிறத வந்து தவிர்க்கணும், குறைச்சிக்கிறணும். பட் மற்ற சுகர், ஒயிட் சுகர், ஒயிட் சீனியை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹனி சர்க்கரை ஏற்றும் தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும். ஏன்னா இந்த ஹனியில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மி when compared to white sugar, but சர்க்கரை ஏற்ற தான் செய்யும்.
நீங்கள் அப்படி ஒரு சமயம் சுகருக்காக வந்து இந்த ஹனி எடுத்தனா ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது மற்ற சுகரை வந்து கம்ப்ளீட்டாக தடுத்துட்டு நியூட்ரிஷனல் டென்ஸ் ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் இந்த ஹனி சாப்பிடும்போது உடல்ல வந்து அடினோபெக்டின் ஹார்மோன் உருவாகிறதுனால இந்த அடினோபெக்டின் ஹார்மோன் உடல்ல இன்ஃப்ளமேஷனை குறைச்சி சுகர் லெவலை கட்டுக்குள் கொண்டு வர வருகிறது. ஸோ ஒன்ஸ் டயபெட்டிஸ் வந்துட்டுன்னா இந்த ஹனி இருக்கிறத வந்து குறைச்சிக்கணும். ஹனி எடுத்தனா மற்ற சுகர்களை குறைச்சிக்கணும். டயபெட்டிஸ் வர முன்னாடி இந்த ஹனி எடுக்கிறதுனால அது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டினால இந்த டயபெட்டிஸ் வர்றதை போஸ்ட்போன் பண்ணதில் வராமல் தடுக்கலாம். ஓகே, இந்த ஹனி ஹார்ட்டுக்கும் இந்த ஹனிக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்த ஹனி எடுக்கிறதுனால பல தரவுகள் ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ணுது, பிபியை வந்து கட்டுக்குள் வைக்குது, உடம்புல உள்ள கொழுப்புகளை கட்டுக்குள் வைக்கிறது, உடம்புல உள்ள ஹெல்த்தியான முக்கியமாக ஹார்ட்ல உள்ள ஹெல்த்தியான செல்கள் இறந்து போக தடுக்குது. இதனால ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இதுக்கு மேலும் தரவுகள் அதிகம், ரிசர்ச்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. இருந்தாலும் ஒரு ரோடன், அதாவது எலியில ஆய்வு பண்ணும்போது ஹனி எடுக்கிறதுனால ஹார்ட்ல ஏற்படக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்னும் சுமை குறைகிறது, அதனால ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் இதை இன்னும் ப்ரூவ் பண்ண ஹியூமன் ஸ்டடிஸ் நிறைய தேவைப்படுது. மேலும் இந்த ஹனில புரோபோலிஸ் என்னும் ரெசின்ஸ் இருக்குது. பட் அந்த புரோபோலிஸ் ரெசின்ஸ் வந்து தூய்மையான நேச்சராக கிடைக்கிற ஹனில மட்டும்தான் இருக்கும். இந்த புரோபோலிஸ் என்னும் ரெசின் இருக்கனால அது கொலஸ்ட்ராலை, ட்ரைகிளிசரைடை வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள் வைத்து அதன் அளவை இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ இதுதான் வந்து ஹார்ட்டுக்கும் ஹனிக்கும் உள்ள தொடர்பு. மூன்றாவதா, ஹனி சாப்பிட்றதுனால ஹனி வந்து இன்னும் ட்ரைபல் ஏரியாவில் மலைவாழ் மக்கள் வந்து நவீன மருத்துவ அக்சஸ் இல்லாத மருத்துவ ஏரியாவில் இன்னும் ஹனியை புண்ணுகளுக்கும் ஊண்டுகளுக்கும் தீக்காயங்களுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து நல்ல ஒரு ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நமக்கு வந்து மாடர்ன் மெடிசனில் வந்து இதோட பெட்டர் சயின்டிஃபிக்கலி அவைலபிள் மெடிசன்ஸ் இருக்கனால வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. நாலாவது, ஹனியில் வந்து பாலிஃபினால்ஸ் இருக்கனால வந்து டைஜஸ்டிவ் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது, ஹனி வந்து நல்ல இருமல் மருந்து, when compare to இருமல் மருந்தை கம்பேர் பண்ணும்போது நல்ல தூக்கத்தையும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆறாவதா, 2021 பப்மெட் சென்ட்ரல் என்னும் ஒரு ஆய்வு நிறுவனம் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்தாங்க. இந்த ஹனி அதிகமாக சாப்பிட்றதுனால எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை இல்லாதவங்களுக்கு வந்து அந்த ஆண்குறியில வந்து வேசோடைலட்டேஷன், இரத்த குழாயை விரிவு செய்து அந்த விரைப்புத்தன்மையை அதிகரிக்குது, டெஸ்டோஸ்டிரான் லெவலை கூட்டுது, அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை கூட்டிட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதோடைய லைஃப் லாங்கை கூட்டுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு மேலும் ஆய்வுகள் அதிகம் தேவைப்படுகிறது. ஸோ இந்த ஹனினால நிறைய நன்மைகள் இருக்கின்றன. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டாலும் இதுக்கு இன்னும் மேலும் நிறைய ஸ்டடீஸ்கள் தேவைப்படுகிறது. பட் இது ஒரு வயசுக்கு கீழே எடுக்கக்கூடாது. டயபெட்டிஸ் வந்த பேஷண்ட்கள் வந்து இப்போ ஹனி எடுக்கிறதா இருந்தால் மற்ற சுகரை அவாய்ட் பண்ணணும். மற்ற சுகரை கம்பேர் பண்ணும்போது ஹனினால சுகர் ஏறுறது வந்து கொஞ்சம் கம்மி, பட் ஏறும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இது மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.